ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து கரூரில் நடந்த அந்த பிரச்சாரத்தில் வந்து அந்த நியூஸை கேட்கும்போது உண்மையிலுமே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த நியூஸ் சம்மந்தமாக வர போஸ்ட் எல்லாத்துக்குமே போயிட்டு சில பேருக்கு கீழே என்ன கமெண்ட் போடுறாங்கன்னா, இதை நான் அப்போவே நடக்கணும்னு எதிர்பார்த்தேன் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிற எமோஜி மாதிரிலாம் போட்டிருக்கேன். ஏன்டா உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா கேட்குறேன். ஒருத்தனோட உயிர் வந்து உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎம் இது டிவிகேவே ப்ளேம் பண்ணியே ஆகணுமா? இது முழுக்க முழுக்க நடந்த காரணம் வந்து டிவிகேல தான் நினைக்கிறீங்களா? ஆ, எனக்கு என்ன டவுட்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சு நிறைய பேர் செத்தாங்க. அன்னைக்கு இப்படி போய் எல்லாம் போய் உட்காந்தீங்களா? எல்லாரும் இப்படி ட்வீட் போட்டீங்களா? இன்னைக்கு டிவிகேல இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுவும் இது இதெல்லாம் எல்லாத்தையும் பார்க்கும்போது இது வந்து நேச்சுரலா இப்படிதான் நடக்குமா என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அதுக்கப்புறம் நடந்த எல்லா பிரச்சாரத்துலையும் எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இன்னி எங்களுக்கு இந்த ஸ்பேஸ் பத்தாது, எங்களுக்கு பெரிய ஸ்பேஸ் கொடுங்கன்னு உங்கள்கிட்ட மனு கொடுக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் வைக்கக்கூடாது, நீங்கள் இந்த இடத்துல தான் வைக்கணும், நீங்கள் எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணி பண்ணுறீங்க எனக்கு சத்தியமாக புரியல. தலைவர் சத்தியமாக வந்து போன வாட்டியே பேசும்போதே சொன்னார், இதில் பின் நீங்கள் எதுக்கு இவ்வளோ கம்மியான இடம் கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன எதிர்பார்த்து பண்ணுறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேக்குறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்கும் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?